ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி. எங்க வீட்டு மச்சானுக்கு நாங்க சுத்துவோம் ஆராத்தி, எங்க வீட்டு மச்சானுக்கு நாங்க சுத்துவோம் ஆராத்தி. நல்லா கேட்டுக்கோங்க மச்சான், பல எதிர்பார்ப்போட எடுக்க வந்த வரவேற்பு ஆராத்தி. சந்திரன் மாமாவோட செல்ல பையன் எங்க மச்சான், சந்திரன் மாமாவோட செல்ல பையன் எங்க மச்சான். பட்டு வேட்டி போட்ட மச்சான் பாசமுள்ள எங்க மச்சான், பட்டு வேட்டி போட்ட மச்சான் பாசமுள்ள எங்க மச்சான். முத்துப்போல் பல் கொண்ட ஹேண்ட்ஸமான எங்க மச்சான். எப்படி எப்படி முத்துப்போல் பல் கொண்ட ஹேண்ட்ஸமான எங்க மச்சான்.
வாணா இருக்குதா? ஆ இருக்கு இருக்கு.
தங்க தங்கம் அப்பாவோட ரத்தினம் தான் எங்க பொண்ணு, தங்கம் அப்பாவோட ரத்தினம் தான் எங்க பொண்ணு.
பேக் பண்ணு.
அதிகம் பேசாத அமைதியான பொண்ணுங்க, கொஞ்சம் அதிகம் பேசுற அன்பான எங்க பொண்ணு. அந்த அந்த மனசுக்கேத்த வைரம் தான் நீங்க மச்சான், அந்த மனசுக்கேத்த வைரம் தான் நீங்க மச்சான். என்ன தவம் செஞ்சீங்களோ எங்க பொண்ண கரம் பிடிக்க, என்ன தவம் செஞ்சீங்களோ எங்க பொண்ண கரம் பிடிக்க. கண்ணு கலங்காம கடைசி வர பாத்துக்கோங்க, கண்ணு கலங்காம கடைசி வர பாத்துக்கோங்க. வெங்காயம் வெட்டினா கூட கண்ணு கலங்க கூடாதுங்க.
அதெல்லாம் மாப்பிள்ளை வெட்டி கொடுத்துருவாரு.
வேணாங்க மச்சான், போன் பே வேணாங்க மச்சான், ஜிபே வேணாங்க மச்சான், போன் பே வேணாங்க மச்சான். நாங்க சொல்ற லிஸ்ட மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க மச்சான். கேட்டுருவோமா? கேட்டுருவோமா?
கேட்க கூடாது. ஊத்துங்க, கிளம்பிடுவோம்.
நெக்லஸ் ஒரு செட்டு,
இதுக்கெல்லாம் சீட் அடிக்க சீட் எடுக்காது.
வளையல் ஒரு செட்டு, பிரேஸ்லெட் ஒரு செட்டு, மோதிரம் ஒரு செட்டு, ஆக மொத்தம் பத்து செட்டு. கொழுந்தியா கேட்டதெல்லாம் வாங்கி தரும் நல்ல மச்சான், கொழுந்தியா கேட்டதெல்லாம் வாங்கி தரும் நல்ல மச்சான். ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, அள்ளி தரும் மச்சானுக்கு நாங்க சுத்துவோம் ஆராத்தி, அள்ளி தரும் மச்சானுக்கு நாங்க சுத்துவோம் ஆராத்தி.
ஏனுங்க ஆளாத்தி ஒரே நிமிஷம்.
எல்லாம் போடுங்க நல்லா.
ஏனுங்க ஆளாத்தி எடுத்து ஏனுங்க ஆளாத்தி எடுத்து பொட்டு வச்சுட்டு அப்புறம் போட சொல்லுங்க. ம் சுத்துங்க சுத்துங்க. அஞ்சு பேர்த்துக்குங்க. ஏனுங்க நீங்க சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க. ஆ ஆ எடுத்து
மெதுவா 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 மெதுவா.
ஆ சொல்லிட்டு சுத்து பொட்டு வைங்க, பொட்டு வைங்க.
ஆ பொட்டு வச்சுட்டு பொட்டு வச்சுட்டு பொட்டு வை.
ஆ ஆ இதான் இவங்களுக்கு வைங்க.
இல்லை சுற்றி பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போடுறோம். வந்து நான் சொல்கிறேன்.
இவங்களுக்கு வைங்க.
இல்லை இல்லை
அவங்களுக்குங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வைங்க. இது அவருக்குங்க. ஆ ஹலோ,
ஏய் இரு இரு,
இல்ல இல்ல, குடுத்தாதான்.
கொடுத்தாதான்.
பெரிய தட்டா வச்சிருக்கோம், போடுங்க.
போட்டுருங்க, தங்க காசா போட்டுருங்க.
இதெல்லாம் இதெல்லாம் ஆகாது.
ஆஹா ஆஹா
தங்கத்தோட பொண்ணே குடுக்கறோம், நல்லா தங்கமா போடுங்க.
ஆ
ஏய்
அதெல்லாம் செல்லாது.
எழுபத்தஞ்சு கிலோல நாங்க தங்க கட்டியே கொடுக்குறோம்.
ஆஹா, அதெல்லாம் செல்லாது.
அப்புறம் என்ன
பேர்லயே தங்கத்தை வச்சுட்டு கொடுக்கலன்னா எப்படி?
அது தங்க காசே போட்டோம்ல, அப்புறம் என்ன?
தங்க இது தங்க காசெல்லாம் இல்லைங்க. என்ன யோசி என்ன தட்டா போடுங்க.
ஆ, அதுக்கெல்லாம் ஆகாது.
ஆஹா, அதுக்கெல்லாம் ஆகாது. ஆஹா.
அது அப்படியே கொடுத்துருங்க. கொடுத்துருங்க, அது டைரக்டா கொடுத்துருங்க.
இல்ல இல்ல இருமா மாமா, ஒரு நிமிஷம்.
அட குடு.
எங்க இருந்து எங்க இல்ல, இந்த என் மாமனை வேணா வச்சுக்க.
ஒரு நோட்டெல்லாம் செல்லாது.
உட்காருங்க மாமா தட்டுல.
ஆல்ரெடி ஒண்ணு கொடுத்துட்டீங்க, இனி காசா கொடுங்க.
ஏமா அதே பொருளாவே கொடுக்குறோம், கொண்டு போய்.
ஒரு பொருள் வந்துருச்சு, இன்னும் காசா கொடுங்க.
அது துணைக்கு தொண பொருள் இருக்கிறது பொருள் இருக்கும்.
இல்ல இல்ல,
என்ன
இதை கொண்டு என்ன பொருளா வேணுமோ அன்னைக்கு செஞ்சுக்கங்க.
நாங்க கேட்ட லிஸ்ட் எல்லாம் கேட்ட லிஸ்டுக்கே வரல. லிஸ்ட் கிடைச்சாதான் பொண்ணு.
இல்ல, நீங்க பாடின பாட்டுக்கு இது அது என்ன பாதியில மறந்துட்டீங்களா?
நீங்க இன்டரப்ட் பண்ணிட்டீங்க, நீங்க நடுவுல வந்துட்டீங்க.
எங்களுக்கு தானே பாருங்க, நாங்க நடுவில் வராம யாரு வருவா?
அதெல்லாம் கூடாது, போடுங்க எல்லாம்.
எல்லாம் நூறு பாருங்க, இன்னொரு பாருங்க வேணும்.
சேர்த்து போட்டு தரோம்.
கட்டா போடுங்க, அப்பதான் அக்கா கொடுப்போம்.
எல்லாம் பார்த்து போட்டு தரேன். அக்காவுக்கு கொடுங்க.
கட்டெல்லாம் இருக்குது, போடுங்க. பின்னாடி பை பின்னாடி தான் இருக்கு. ஓ, அங்கதான் இருக்கு.
அதுக்கு தான் நான் அந்த ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை வாங்கி வைக்கலாம்னு இருக்கேன். இல்ல, ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சில்லறை நோட்டு கட்ட சில்லறை வாங்கிட்டு வந்திருந்தா போட்டுருக்கலாம்ல. கட்டா வேணும் கட்டா. சித்தப்பா ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க சித்தப்பா, ஒரு ரெண்டு ஐநூறு நோட்டு எடுத்து
அது போட்டதில் எடுக்கக்கூடாதுங்க. போதும், இங்க இருக்கு.
டேய் டேய் டேய், அதை பிடிச்சிக்கங்க.
அதை எடுத்துக்கலாமா?
அந்த பணத்தை பிடிச்சிக்கங்க. அந்த பணத்தை கையில் பிடிச்சிக்கங்க.
அது கையில் எடுத்து.
கையில் பிடிச்சிக்கோ.
நாங்க மொத்தமா அப்புறம்
ஆஹா, பக்கத்தில் போட்டா போட்டாதான்.
ஏன் இல்லை,
எங்களுக்கு நல்லா இந்த கலர் நோட்டா வேணும், அந்த கலர் வேணாம்.
அந்த கலர் நாங்கள் ச எங்கள் பேங்க்ல எடுக்காது,
கலர் மாத்திட்டாங்க, செல்லாது. இன்னைக்கு மோடி அறிவிச்சிட்டார், மாத்தி.
எங்களுக்கு அந்த கருப்பு கலரே பிடிக்காதுங்க.
பிடிக்காது.
எங்க பிள்ளைகளாட்டம் இருக்க வேணும்.
கலர் பிடிக்காது.
எங்க பிள்ளைகளாட்டமே வேணும் எங்களுக்கு.
எல்லாத்தையும் போடுங்க.
சரி, இந்த
உங்களை யாரு விட்டா? யாரும் விடல.
இங்க பாருங்க, இன்னும் ஆறாவது கீழே ஊத்தல. நீங்க எங்க அங்க திரும்புறீங்க?
இந்த கலர் பிடிக்காதா? இந்த கலர் பிடிக்காதானே?
ஆமா, இந்த கலர் வேணும்.
அந்த கலர் பிடிக்காது.
அந்த கலர்
அதுல ஒண்ணு கொடுத்துட்டா இந்த கலர் பிடிக்காதுங்கிறீங்க, வேற கலர் தான் கொடுக்கணும்.
பாபா பாபா
இதெல்லாம் இதெல்லாம் செல்லாது.
நிறைய கலர் இருக்கு, என்னென்ன கலர் வேணும்?
இந்த கலர் தான் வேணும்.
அதெல்லாம் அதெல்லாம் நேற்று நைட்டே சொல்லிட்டாங்க தெரியலன்னு.
ரிப்பீட்டடா ஒரு கலர் கேட்கக்கூடாது.
நீங்க வாங்க மாட்டீங்க.
இந்த கலர் இது போதுமா?
ஒரு டைம் தான் ரிப்பீட்டடா வரும்.
அதெல்லாம் இல்ல,
இந்த கலர் வேண்டாவா?
இல்ல இல்ல, நீங்க ரிப்பீட் பாட மாட்டேன்ட்டீங்களா?
சரி,
அதே மாதிரி ஒரு கலர் ஒரு தடவை தான்.
இந்த கலர்
ஆ
அதெல்லாம் இல்ல.
கொடுத்தாச்சு முதல்லயே.
கம்முன்னு.
அப்புறம் பொண்ணே கொடுக்குறோம்ல, இந்த கலர் வேணுங்க.
சரி, இந்த கலர் பிடிக்கலையா?
கிரீன் பச்சை பச்சை கொடுங்க மாமா.
சரி, இருங்க.
மாமா இங்க இருக்க வருங்க பச்சை நல்லா இருக்கு மங்கள.
ஏனுங்க அந்த பேக் அதில் வச்சிருங்க, நாங்கள் வேணுங்கிறத எடுத்து கொடுத்துட்றோம்.
ஆ, வேணுங்கிறதெல்லாம் எடுத்துக்கிறோம்.
எதுக்கு போட்டுக்கிட்டு? அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், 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 வேண்டாம்.
இது போட்டா நாங்க எடுத்துக்கோ, அவ்வளவுதான்.
ஏய், எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா
நீங்க ஐநூறு ஐநூறு தாள்னா வெளியில வராம தட்டு வைக்க நிக்காதீங்க.
ஆ ஆ
நீங்க அதுக்கு மேல என்ன வேணாலும் வைக்கலாம். ஐநூறுரூவா தாள் வராம த ப- ப- நீங்க விலகாதீங்கடா.
சரி, இதே வேணா போடுங்க எல்லாத்தையும்.
ஆஹா,
ஆ எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டே போயிருங்க.
ஆமா
ஆ அதை கொடுங்க, திருப்பி அதை தருவாங்க.
ஆ, அது கொடுத்தது திருப்பி வராதுங்க.
பேக்கோட கொடுத்துட்டோம்னா.
பேக் கொடுத்தா மாப்பிள்ள. சரி, பேக்கு தானே வேணும்
கூடாது அப்போ காலியா கொடுக்க கூடாது.
மாப்பிள்ள. அதை இதுல வச்சு தம்பி பேக்கப்புள்ள வச்சு கொடுத்துருங்க.
அதெல்லாம் இல்லைங்க, அந்த கட்டு வரணும். இந்த கலர்ல நோட்டு கொடுங்க.
எந்த கட்டு? அது ஒரு தடவை இன்னொருக்கா பாருங்க, வேணும் பார்க்கலாம், ட்ரை பண்ணுவோம்.
இன்னொரு வாட்டி கொடுங்க.
ஆ இன்னொருக்கா பாடுங்க.
மாப்பிள, அதை வைங்க. நீங்க அதை வைங்க. அதை கையில் வச்சுக்கிட்டே இருக்காதீங்க.
மடி என்ன
இன்னொருக்கா பாருங்க.
அது இல்லைங்க மாப்பிள, நீங்க வைங்க மாப்பிள.
ஏ, அதை கையில் வச்சுக்கிட்டேன்.
சரி, பரவாயில்ல, இன்னொருக்கா பாருங்க.
கை வலிக்குதா உங்களுக்கு? கொடுங்க. இல்ல உங்களுக்கு கை வலி. தட்டை வேணா நான் வச்சுக்கிறேன், காசு கொடுங்க இங்க.
சரி, அது யாசை.
ஆ சரி
சரி, ஆ சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
சரி, right. Ah okay okay okay.
okay okay, ah போதும். ஆ ஆ நேரம் ஆகுது.
ஆ.
ஆ சரி.